இந்த பனிமலர் பாட்டியை நம்ம எப்படி காப்பாத்த போறோம்னே தெரியலையே. இல்லாட்டி பெரிய லாயரை போய் பிடிக்கணும். நம்ம லாயர் அந்த பயலை போய் பிடிச்சா என்ன?
ஆமாம், லாயர் இருக்காம்ல, நம்ம லாயரு பிரியங்கா புருஷன், அவனை கூட பிடிக்கலாமே. அவனை பிடிச்சி கூட பாட்டியை வெளியே எடுத்துடலாம்.
ஒருவேளை நம்ம நேரத்துக்கு அவன் இல்லைன்னா?
இல்லைன்னா உங்களை போட்டு கொல்ல வேண்டிதான்.
ஏன்
பிறகு எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாக பேசிகிட்டே இருந்தா அதெல்லாம் இருப்பான்.
ஏம்மா அவ கேட்கறது கரெக்டு தான். ஒருவேளை அவன் இல்லைன்னா நம்ம என்ன செய்யட்டும்?
இக்கா நான் ஒன்று சொல்லுதேங்க்கா, அப்படி லாயரே கிடைக்கலனா நான் லாயராக இறங்கி இந்த பாட்டிக்காண்டி வாதாடி கொடுக்கேன், போதுமா?
அப்படிலாம் பண்ண முடியாது சரியா?
நான் நம்ம மதிவாணன் போலீஸ்கிட்ட பர்மிஷன் கேட்டு நான் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ண போகிறேன். கண்டிப்பாக நான் அந்த கோர்ட்டு சீன் அடிக்க தான் போகிறேன் பாருங்களேன்.
அந்த ஒரு வேஷம் தான் கட்டல, அதையும் கட்ட முடிவு பண்ணிட்டியா?
ஆமாக்கா, பனிமலர் பாட்டிக்காக நானே லாயராக இறங்க போகிறேன்.
எச்சு வச்சு போய் அதுக்கு நீங்கள் லாயருக்கு படிச்சிருக்கணும்.
நம்ம கதையில நான் வைக்கிறதா சட்டம்.
ம் ம்
நான் ஆஜராவேன் பனிமலர் பாட்டிக்காக, நான் வக்கீலாக ஆஜராவேன்.
என்ன உமா, என்ன உன் மூஞ்சில சோகம் உட்காந்துக்கிட்டு இருக்கு? என்னாச்சு லேப்டாப் விஷயம்?
எனக்கு அதுக்கு ஒரு முடிவை சொல்லிட்டு நீங்க எங்கனாலும் போங்க. ஏம்மா பனிமலர் பாட்டி போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டு போனாங்க. அவசர சோழியா போயிட்டு இருக்கோமா, கொஞ்சம் தள்ளிப்போ, அப்புறமா லேப்டாப் பெட்டியை பார்ப்போம். போங்க, என்னைய தாண்டிட்டு போங்க, என்னைய தாண்டிட்டு நீங்க எங்கனாலும் போங்க. எனக்கு இதுக்கு ஒரு முடிவு கிடைக்காம நான் போக மாட்டேன்.
இது என்ன மெண்டல் கணக்காக வந்து இங்கே வம்பிழுத்துக்கிட்டு இருக்கு? ஏக்கா, அவங்களுக்கு உங்கள் புருஷன் இப்போ லேப்டாப் வேண்டாம்னு தானே சொல்லணும். இங்கே வாங்க, நான் ஒரு வழி சொல்லுதேன்.
ஆ சொல்லு.
காதை கொண்டாங்க.
அவ காதை கடிச்சு தின்றாத, சீக்கிரம்.
சூப்பரான ஐடியா. ஏல புருஷா உனக்கு இருக்கு, ஏல புருஷா நீ உனக்கு இருக்கு.
இந்த பாட்டை தான் சொல்லி கொடுத்தியோ? ஏழை புருஷா உனக்கு இருக்கு, ஏழை புருஷா நீ ஒருக்கு இருக்கு.
ஏம்மா, அது தன்னால் படிச்சுட்டு போகுது. நான் வேற ஒரு ஐடியா கொடுத்துருக்கேன். போய் வா, சந்தோஷமா போய் வா சக்கம்மா.
சக்கமாவா?
ஏன், அதெல்லாம் ஒரு ஃப்ளோவில் வர்றது தான். வாங்க, ஒன்றுனா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க முடியாது, வாங்க போவோம்.
அப்படி என்ன சொல்லியிருப்பா? அவ காதுல என்னன்னு தெரியலையே.
ஐயா லேப்டாப்பு போட்டி, லேப்டாப்பு போட்டி என் பொண்டாட்டி எனக்கு வாங்கிட்டு வந்துட்டா.
இந்தாரும் நீரு கேட்டா லேப்டாப் போட்டி.
ஐயா ஜாலி ஜாலி ஜாலி. நீ டெய்லி இதுல உட்காந்து கணக்கு எழுதுவேன்.
இதுல எழுத முடியாது, இதுல பதிவடிச்சு வைக்கலாம்.
அதெல்லாம் எனக்கு தெரியும். கொண்டா கொண்டா உட்காருட்டி. சூப்பரா இருக்கு புதுசாட்டி. எவ்வளவு வந்தது?
அது வந்தது 47,000 ரூபா.
அம்மா அம்பிட்டு பணம் ஆயிட்டா. சரிட்டி படம் போடு, விஜய் பாட்டை போட்டுடு.
சரி.
ஐ சூப்பர் பாட்டு. ஆள போறான் தமிழன் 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 தான். ஆள போறான் எங்க விஜய் அண்ணன் தான்.
பாட்டு பார்க்க தான் கேட்டீரோ?
இல்ல பாட்டு படம் எல்லாம் பார்ப்பேன், கணக்கு எழுதுவேன், எல்லாம் செய்வேன். கொண்டா கொண்டா நல்ல பாட்டு,
பாரும் பாரும், டீ எல்லாம் போடாண்டா, இதை உட்காந்து பாரும்.
அருமையான பாட்டு. லாலலா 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 லா.
உமா, குழுல லோனாட்டி எடுத்த?
லோன் உங்க ஐயா கொடுக்காரு. லோன் எல்லாம் எடுக்கலைங்க, நம்ம கடைய அடகு வச்சிட்டேன்.
எட்டு என்ன சொல்லுது, கடையை அட வச்சுட்டியா?
ஆமா, நீரு கணக்கு போட்டி வேணும் வேணும்னு அடம் பிடிச்சிரல, அதனாலதான் அடகு வச்சிட்டேன். நம்ம கடையை அடகு வச்சாச்சு. அங்க ஒரு ஆள்கிட்ட அடகு வச்சிட்டேன்.
இது வாங்குறதுக்கு ஏன் கடையை அடகு வச்சுட்டியா?
ஆமா, குழுலலாம் எந்த லோனும் கொடுக்கல. நீர் தானே கேட்டீர் எப்படி ஆட்டு கொண்டு வானே, அதான் கடையை அடகு வச்சிட்டேன்.
வியாதியில போறவ என் கடையில அட வச்சுட்டா. ஏட்டி, இந்த பெட்டியை கொடுத்துட்டு மரியாதையா பத்திரத்தை வாங்கிட்டு வந்துரு, இல்லைன்னா நடக்கிறதே வேற.
அப்போ உங்களுக்கு லேப்டாப் பெட்டி வேண்டாமா?
ஒரு பெட்டி எனக்கு வேண்டாம், எனக்கு என் கடை தான் முக்கியம். மரியாதையா சாயந்தரம் எனக்கு பத்திரத்தோட நீ வரணும்.
அப்படி வா வலிக்கு.
ஆளை பாருங்க ஆளை, என் கடையை அடகு வச்சுட்டா, வியாதி எடுப்பா. மரியாதையா பத்திரத்தை வாங்கிட்டு வந்துரு, ஓடிரு.
பாப்போம். நல்ல வேலை நெட்டவள்ளி கொடுத்த ஐடியா நல்லாவே வேலை செய்யுது. அவங்க வீட்டுல அவ புருஷன்ட்ட இருந்து இந்த லேப்டாப் பெட்டிய வாங்கி கொடுத்தா. நல்ல வேலை நான் புதுசு வாங்கல. கடைய அடகு மானம் வச்ச உடனே என்ன துடி துடிக்கும் மெண்டல் பைய. இதை கொண்டு போய் அவ மாப்பிள்ளைட்டே கொடுத்துடணும். அவசரத்துக்கு உதவி செஞ்சாவோ. இனி கண்ணாடிக்காரன் லேப்டாப் பொட்டியில சாதாரண துணி பெட்டி கூட கேட்க மாட்டான். <laughs> நன்றி நெட்டவள்ளி.
ஹலோ இன்ஸ்பெக்டர், வணக்கம்.
ஆ வாங்க வாங்க வாங்க. நீங்க தானே இந்த ஊருக்குள்ள பெரிய கைகள். உங்களுக்கு ஏதோ ஒரு பெயர் சொன்னாங்களே. ஆ, நெட்டவள்ளி ஆண்டுக்கோ.
ஐயா, ஒரு சின்ன உதவி கேட்டு வந்திருக்கோம்.
காரணம் இல்லாம வரமாட்டீங்களே. அந்த பாட்டி விஷயம் தானே, அந்த குடும்பக்கார பாட்டி?
குடும்பக்கார பாட்டியா? ஐயா, எங்க பனிமலர் பாட்டி தங்கம்.
இல்ல, அவங்க மாடு மேல உட்கார்ந்து ரைடு போயிருக்காங்க. அதுக்கு அந்த ஆள் வந்து எவிடன்ஸ் வச்சிருக்காரு, வீடியோ எடுத்திருக்காரு. அதனால ரொம்ப கஷ்டம் தான் கேஸ் வந்து இதாகிறது.
ஓ.
ஐயா, அப்ப என்ன தண்டனை கிடைக்கும்?
ஒரு வருஷம் ஜெயில் தண்டனையும் 2 லட்சம் அபதாரமும் போடுவாங்க. அதுக்கு மேல எனக்கு தெரியல.
ஐயா, வயசான காலத்துல ஜெயில கீழுங்கீங்க. என்னது இது, ரொம்ப கஷ்டமாலாம் இருக்கு கேட்க.
பாருங்க, பாட்டி அடி வெளுத்து லத்தியே பிஞ்சிட்டு.
பனிமலர் பாட்டி அடிச்சிங்களா? என்ன இன்ஸ்பெக்டர், நீங்க எப்படி செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
<laughs> சும்மா ஏமாத்துனேன். அப்படி யாராவது அடிப்பாங்களா? அவங்க வந்து உள்ள பிடிச்சி போட்டிருக்கோம், எஃப்ஐஆர் போட்டாச்சு. நீங்க 3 நாள் கழிச்சு கோர்ட்ல பாத்துக்கிடுங்க. உள்ள பாக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க.
என்ன ஐயா, அங்கங்க என்னெல்லாமோ நடக்கு. அவன் அவன் சாராயம் காய்ச்சி 50 பேர் 60 பேர் சாவுதாவோ. அதுக்கப்புறம் யார் யாரெல்லாமோ திருடுறாங்க, கொள்ளடிக்காங்க. அவளெல்லாம் விட்டுட்டு ஒரு மாடு மேல போன ஒரு பாட்டியை பிடிச்சு வைக்கீங்களே. ஒரு மாடு மேல ஒரு ரைடு போனது தப்பா?
இல்ல, மாடு மேல சவாரி போனது தப்பு கிடையாது தான். ஆனா அது வந்து ப்ளூ கிராஸ் ஆபீசர் கண்ணில் பட்டு அவர் வீடியோ எடுக்கிற மாதிரி நடந்தது வந்து இந்த பாட்டியுடைய தலையெழுத்து.
அப்போ வக்கீலோடி வந்தாலும் இப்போ வேலை நடக்காது, நேராக கோர்ட்டில் தான் பார்க்கணுங்களா?
ஆமா ஆமா ஆமாக்கா.
ஆமா, அதனால கூட்டம் கூடாம என்னோட வேலையை செய்ய விடுங்க, நான் உள்ள போனோம்.
ஐயா, அந்த பாட்டிக்கு பதிலாக இன்னொரு ஒரு பாட்டி இருக்கு, அதை கொண்டு விட்டுதோம். இது அதையும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி விட்டுறீங்களா?
அது எந்த பாட்டிட்டி?
அதான் உங்க மம்மி வடிவு கலவை கொண்டு இங்க விட்டுற வேண்டியதான். அதுதானே டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கு அந்த பிள்ளைய போட்டு மதுவை, அதை கொண்டு இங்க விட்டுறலாமான்னு யோசிச்சேன்.
எம்மாடி எப்படிலாம் யோசிக்கா?
எக்ஸ்சேஞ்ச் பண்றதுக்கு என்ன சேலையா? அதுக்கு பதிலா இதுன்னு. நீங்க வேற மேடம், காமெடி பண்ணாதீங்க, போயிட்டாங்க.
சரி, அப்போ கோர்ட்டில் பார்ப்போம்.
எந்த பிரச்சனைக்கும் போகாத பனிமலர் பாட்டிக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை வரணும். அதுவும் அவன் வேற ஊர்ல இல்லாத நேரம், அவன் வேற வெளிநாட்டுக்கு ஒளிஞ்சு ஒளிஞ்சு போறான், எப்ப வர போறானோ தெரியல. இந்த கீதா எவ்வளவு பெரிய உதவிய பண்ணியிருக்கா. கருங்கிழவி மனசை மாத்தி என் மவளை கூப்பிட வச்சிருக்காளே. நல்ல பிள்ளை, நல்லா இருக்கணும். இந்த நெட்டை குரங்கு கூட சேர்ந்தது பூரா உருப்படாதது ஒன்று நினைச்சேன், அதுலயும் ஒண்ணு நல்ல பிள்ளையா இருக்கு. அதான் அந்த பிள்ளைக்கு இதுல ஒரு சேலையும் ஒரு டப்பால ஸ்வீட்டும் வாங்கி வச்சிருக்கேன். இந்த கிழவனுக்கு தெரியாம கொண்டு போய் கொடுத்துட்டு வரணுமே, என்ன சொல்லிட்டு போவனே தெரில.
செல்லம்மா, எனக்கு பசிக்குது, சாப்பாடு ரெடியா இருக்கா?
எங்க சாப்பாடு எல்லாமே ரெடியா இருக்குங்க. எங்க ஒரு அரை மணி நேரம் மட்டும் என்னைய வெளியே விட்டீங்கன்னா ஒரு முக்கியமான சோழியா போக வேண்டியது இருக்கு.
என்ன முக்கியமான வேலை உனக்கு?
ஐயோ, டக்குன்னு போய் வர மாட்டுக்க. எங்க இதுல கொஞ்சம் ரேஷன் அரிசி இருக்குங்க. அந்த 4வது தெருவுல மஞ்சளா இருக்காளங்க, என் கூட படிச்சவ. அவ வீட்டு நாய்க்கு பொங்கி போடுறதுக்கு ரேஷன் அரிசி கேட்டாங்க. இந்த கடை அரிசி வாங்கி வாங்கி பொங்கி போட முடியல, ரொம்ப செலவாகுது அப்படின்னா. அதை அந்த அரிசியை போய் கொடுத்துட்டு உடனே வந்துருதானே. நம்ம வீட்டுல சும்மா புழு புழுத்து தானே கிடக்கு.
மஞ்சுளா குஞ்சுலான்னு ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்காம சீக்கிரம் வந்துரு.
ஆ சரி டாடி.
என்ன சொன்ன?
சரி டாடின்னு உங்களை அன்பா கூப்பிட்டேன். நீங்க எனக்கு அப்பா மாதிரி தானே.
ரொம்ப நடிக்காம சீக்கிரம் போயிட்டா.
பாப்பா வரிய, நம்ம போய் இந்த அரிசியை கொடுத்துட்டு வருவோம்.
பிள்ளைய வெயில்ல எங்க கூட்டு போற, அவங்க இருக்கட்டும்.
பிள்ளைய கவனமா பாத்துக்கிடுங்க, எடுத்து வாயில பறக்கி போட்டுருவா. அங்கங்க இப்ப நடக்க பத்தியெல்லாம் எடுத்து எடுத்து வாயில போட்டு கொஞ்சம் கண்ணும் கருத்துமா பாத்துக்கிடுங்கண்ணே. பச்சை பிள்ளை.
ஆ, நான் அவளை தூக்கி வச்சுக்கிறத நீ வர்ற வரைக்கும்.
ஆ அது நல்லதுதான், தூக்கியே வச்சிருங்க. நான் வந்த அப்புறம் விட்டா போதும். அவன் நெட்ட குரங்கு பெருக்காம போயிட்டா. நான் வந்துதான் வீட்டை பெருக்கணும்.
ஆ சரி.
செர்லின் குட்டி, கீழே கீழே எதுவும் எடுத்து பெருக்கி வாயில போட்டுறாதானே. ஆ பாட்டி போயிட்டு வந்துடுறேன், இப்ப கொஞ்ச நேரத்துல வந்துடுவேன். சரியாம்மா? ஆ அழகா சிரிக்கா. வரும்போது பாட்டி பிஸ்கோத்து வாங்கிட்டு வரேனே. ஆ சரி சரி. கிழவன் கண்ணில் மண்ணை தூவிட்டு போறதுக்குள்ள நமக்கு போதும் போதும்னு ஆயிரும் போல தெரியுது.
குட்டிமா, தாத்தாட்ட வாங்க, நம்ம போன்ல பாட்டு பாப்போமா? குரங்கு மாமா ஓய் ஓய் குரங்கு மாமா, அந்த பாட்டு பாப்போமா? என்னன்னு தெரியல, காலையில இருந்து பனிமலர்ட்ட ஒரு குட் மார்னிங்கும் வரல, ஒன்னும் வரல. ஏன் இப்படி கிடக்கா? எப்பவும் ஃப்ரெண்ட்ஷிப்பு மெசேஜ் போட்டு விடுவாள.
என்னோட வாழ்க்கை இந்த பாவைக்கா மாதிரி ரொம்ப
சோறுல உப்பு போடலன்னு இன்னைக்கு நெட்டக்கால என்னை திட்டி விட்டுட்டாரு. இதுதான் நெட்டக்காலை. நான் இப்ப அடிக்கிறேன், காத்துல அடிக்கிறேன். டங்கு டங்கு டங்கு, டிஷும் டிஷும் டமால் டுமால், நெட்ட காலா டிஷும் டிஷும். காலா நெட்ட காலா, உன் காலை உடைச்சி அடுப்புல வைக்கணும். காலா நெட்ட காலா, நெஞ்சில் வலி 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 மறைஞ்சு போகட்டும். காலா நெட்ட காலா.
எம்மா உள்ள வரலாமா?
யாரு? உடனே வாருங்கள் உள்ளே. அட மொட்டை பாட்டி, என்ன அந்த பக்கம் நெட்ட வழியை தேடி வந்திருக்கீங்களாக்கோ? அவ இல்ல, அவ அப்பதே போயிட்டால.
அந்த பிசாசு தேடில நான் வரமாட்டேம்மா, உன்னையே தேடிதான் வந்தேன்.
என்னைய தேடியா? என்ன விஷயம்?
ஏட்டி, என் மவளை அந்த கிழவியே வந்து கூட்டு போற மாதிரி பண்ணிட்டியே. கருங்கிழவியை நல்லா பயம்புறுத்தி என் மவளை வந்து ராசியாகி கூட்டு போற மாதிரி பண்ணிட்டலாட்டி. நீ நல்லா இருக்கணும். அதான் உனக்கு ஒரு சேலையும் உன் மவனுக்கு ஒரு ஸ்வீட் பாக்ஸும் வாங்கிட்டு வந்திருக்க, வச்சுக்கண்ணே.
ஓ my God, எனக்கு இந்த பப்ளிசிட்டி எல்லாம் பிடிக்காத பாட்டிமா, நீங்க எடுத்துட்டு போயிருங்க.
ஏச்சி நீட்டாத, பாசமா கொடுக்கறத வாங்கிட்டி மெண்டலு.
மொட்டைப்பாட்டி, அதெல்லாம் தேவையில்லை மொட்டைப்பாட்டி. இதுல என்ன இருக்கு? மது நம்ம வீட்டு பிள்ளை தானே.
மது நம்ம வீட்டு பிள்ளைன்னு நீ உன் பாசத்தை வெளிப்படுத்திட்ட. நீ ஏன் எங்க வீட்டு பிள்ளைன்னு நான் பாசத்தை வெளிப்படுத்துறேன்.
நான் உங்க வீட்டு பிள்ளை தான் நல்ல பாசத்தை வெளிப்படுத்துனீங்களே. அன்னைக்கு வீட்டுக்கு வந்ததுக்கு ஸ்கேலை கொண்டு தாத்தா அட்டி வெளுத்து போட்டாரே, அழகா பாசத்தை வெளிக்காட்டதில.
<laughs> அவருக்கு இருக்கு பிடிச்ச அலைதாருட்டி. மவ வாழ்க்கையில பிரச்சனை வந்ததுல கொஞ்சம் மெண்டல் ஆயிட்டாரு.
அதுக்கு வீட்டுக்கு வந்தவங்களும் பூரா அடி விழுப்பாரோ? ஆளும் மண்டையும் பாருங்க.
அவரு கடைக்காரமா, அவரை எதுக்கு ஞாபகப்படுத்துற? நான் அந்த கொஞ்ச நேரமாவது அவர் இல்லாம நிம்மதியா இருக்கணும் அவரை பத்தியே பேசுறேன். இரு எடுத்தாரே.
ஓ my God, இதே கலர் சரி என்கிட்ட இருக்கே அத்தை பாட்டி.
சத்தியா உன் சேட்டையை என்கிட்டயே காட்டுதியே.
<laughs> சும்மா சொன்னேன், சூப்பரா இருக்கு, கொண்டாங்க.
சரி வச்சுக்கோன்னு, புது சீலை நல்லா இருக்கும் உன் நேரத்துக்கு. சரி நான் வாரேன்.
எம்பிட்டு தூரம் வந்திருக்கீங்க, காப்பி டீ ஏதாவது குடிச்சிட்டு போங்க.
யாத்தாடி, உன் சோறை தான் இன்னைக்கு தின்னு என் புருஷன் சாவ கிடந்தார விஷச்சோறு. யாத்தே விஷச்சோறு சாப்பிட்டு நான் சாவ தயாரா இல்லம்மா.
ஏன் மொட்டை பாட்டி என்ன இப்படி பேசுறீங்க? அப்படி பார்த்தா என் புருஷனையும் என் பிள்ளையும் சாப்பிட்டு உயிரோட இல்லையா? அது ஏதோ எனக்கு நேரம் நடந்து போச்சு, அதுக்கு என்ன செய்ய முடியும்? அதெல்லாம் உங்ககிட்ட நேரம்.
வேண்டாம் தாய், எனக்கு கிளம்புதே.
மொட்டை பாட்டி thank you.
ஆ சரி சரி, இதே மாதிரி நல்ல பிள்ளையா இரு சரியா? உன் கூட இருக்கிற ஒரு நெட்ட குரங்கு, அவளுக்கு கொஞ்சம் புத்தி சொல்லு.
ஆ சரி சரி. நல்லது பண்ணா நல்லது கிடைக்கி, நல்லா இருக்கே. ஒருத்தவங்க நல்லது பண்ணா நமக்கு பிடிச்ச பொருள்லாம் கிடைக்குது, கெட்டது பண்ணா கெட்டது தான் கிடைக்கி. அப்ப நல்லது தான் பண்ணணும் எல்லாத்துக்கும்.